கல்யாண வீட்டு கேசரியில் இந்த ஒரு சீக்ரெட்டான பொருள் சேர்க்காம செய்யவே மாட்டாங்க. அதனால தான் அந்த கல்யாண வீட்டு கேசரியில் அவ்வளோ டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் அந்த ஒரு பொருளை சேர்த்து கண்டிப்பாக செய்து பாருங்கள். கேசரி கையில் ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக நல்லா கல்யாண வீட்டு கேசரி போல் செய்யலாம். இப்போ அது கேசரி செய்கிறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துருக்கிறேன். அதில் கால் கப்பு அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கால் கப்பில் பாதி அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் அரை கப்பு அளவுக்கு ரவை சேர்த்து கொடுத்துக்கிறேன். நான் எடுத்துருக்க ரவையோட அளவு பார்த்திங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு இருக்கும் மெஷர்மெண்ட்டில். அந்த அளவு ரவை சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா லைட்டாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கிறேன். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வறுபடணும் ரவை. அப்போ தான் கல்யாண வீட்டு கேசரி போல் செய்ய முடியும். இப்போ பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் ஆயிருக்குது. இந்த டைமில் நான் முந்திரியும் திராட்சையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து முந்திரி ரெண்டாக உடச்சி திராட்சை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு நிமிஷம் ரவையை வறுத்தோன்னே சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கலாம். மொத்தமாக அஞ்சு நிமிஷம் அடுப்பை மீடியமாக வச்சு ரவை நல்லா வறுபடணும். நம்ம சேர்த்து அந்த முந்திரி திராட்சையும் லைட்டாக செவந்து வரும். பாருங்கள், நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள் அந்த திராட்சையெல்லாம். இது போல் வந்தோடனே ரவையும் நல்லா செவந்து வந்துருச்சு. அஞ்சு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சு இப்போ இந்த டைமில் தண்ணி சேர்க்கணும். கண்டிப்பாக தண்ணி வந்து சுடு தண்ணி தான் சேர்க்கணும். நான் வந்து ரவை எடுத்த கப்பிலே நாலு கப்பு அளவுக்கு தண்ணி பக்கத்து அடுப்பில் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டு தண்ணி கொதிக்க வச்ச தண்ணி எடுத்து இப்போ சேர்த்துக்கலாம். பச்சை தண்ணி எக்காரணத்தை கொண்டு சேர்க்கக்கூடாது, கேசரி ஒழுங்காக வராது. இப்போ தண்ணி சுடு தண்ணியை சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துலேயே நல்லா திக்காயிரும். ஏன் நம்ம ஒரு கப்புக்கு நாலு கப்பு தண்ணி சேர்க்குறோம்னா கல்யாண வீட்டு கேசரியெல்லாம் நல்லா தளர்வாக இருக்கும். இது போல் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கிட்டால் மட்டும்தான் அந்த கேசரி நல்லா தளர்வாக நல்லா சாஃப்டான ஒரு கேசரி கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா கொஞ்ச நேரத்துலேயே திக்காயிருச்சு பாருங்கள். இது போல் நல்லா திக்கான உடனே இப்போ ரவையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ரவை எடுத்த கப்புலேயே ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது இனிப்பு கரெக்டான அளவாக இருக்கும். ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தளர்வாக வரும், பரவாயில்ல, கொஞ்ச நேரத்தில் திக்காயிரும். இப்போ இந்த டைமில் ஏலக்காய் ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் தட்டி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட ரெட் கலர் கேசரி கலர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மஞ்சள் கலர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ கேசரி கலர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேங்க. இந்த மெத்தடில் கேசரி செஞ்சு வச்சு பாருங்கள். சாயந்தரம் வரையுமே உங்களுக்கு கேசரி நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்படியே கட்டியாக புட்டு போல் ஆகாமல் கேசரி நல்லா எப்போ எடுத்தாலும் மிருதுவாகவே இருக்கும். மறுநாள் வரையுமே கேசரி நல்லா மிருதுவாக இருக்கும். இப்போ நான் சொன்ன அந்த சீக்ரெட்டான ஒரு பொருள் பார்த்திங்கன்னா பால் பவுட்ரு தாங்க. பால் பவுட்ரு பத்து ரூபா பேக்கெட் ஒன்று வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கிறேன், ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட இது போல் பால் பவுட்ரு இல்லாட்டின்னா நீங்கள் கண்டென்ஸ் மில்க் இருந்தாலும் கூட ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது போல் பால் பவுட்ரோ கண்டென்ஸ் மில்கோ சேர்க்கறதுனால டேஸ்ட்டு வந்து கேசரிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு.
இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பத்து ரூபா பாக்கெட் அளவு சேர்த்துனா போதும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீதம் எடுத்து வச்சுருக்கிற அந்த கால் கப்பில் பாதி நெய் வந்து நான் ஃபஸ்ட்டு ஊற்றுனேன் பாருங்கள். மீதம் இருக்கிற அந்த கால் கப்பில் பாதி இருக்க நெய்யும் சேர்த்துக்கிறேன், லாஸ்ட்டாக சேர்த்துக்கிறேன். இப்போ மீதம் இருக்கிற அந்த நெய்யை சேர்த்துக்கிறேங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன் நான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் லாஸ்ட்டாக சேர்த்துக்கிறேன். அப்போ தான் பார்க்குறதுக்கு மேலாக நெய் ததும்ப ததும்ப கேசரி ரொம்ப சூப்பராக இருக்கும். அரை கப்பு ரவைக்கு கால் கப்பு ரிஃபைண்ட் ஆயில், கால் கப்பு அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ அந்த அளவு பிரகாரம் தான் நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ பாருங்கள் கேசரி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அப்படி கையில் எடுக்கும்போதே அல்வா போல் வரும் கேசரி உங்களுக்கு இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா. இப்போ பார்க்க இப்படி தான் சாஃப்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா நல்லா திக்காயிரும். இப்போ பாருங்கள் கேசரி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் கல்யாண வீட்டு கேசரி செய்து பாருங்கள், சும்மா வேறு லெவலில் இருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு. இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் சொன்ன அளவு பிரகாரம் எல்லா பொருளையுமே சேர்த்து லாஸ்ட்டாக பால் பவுட்ரு இருந்தால் பால் பவுடரையும் சேர்த்து செய்து பாருங்கள். இப்போ பாருங்கள் கொஞ்சமாக எடுத்து காட்டுறேன் கேசரி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அப்படி இந்த ரவை பாருங்கள் தனித்தனியாக அப்படியே தெரியுது. நல்லா வறுத்து செஞ்சால் தான் இந்த பக்குவத்தில் வந்து உங்களுக்கு கேசரி இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.